ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அதாவது கடனில் நம்ம சிக்காமல் நம்ம லைஃப் எப்படி ஹாப்பியாகவும் அதே சமயத்தில் கொஞ்சம் லக்ஸூரியஸாகவும் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம லைஃப்பை எப்படி வாழலாம் அப்படின்ற டாப்பிக்கில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் வந்து கடனில் மாட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வாங்க அப்படி வெங்காயம் உளிச்சிட்டே பேசலாம். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் இதுதான், ஓகேங்களா? கடன்லேருந்து எப்படி சிக்காமல் நம்ம லைஃப்பை வந்து அதே சமயத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி லீட் பண்ணலாம், ஓகேவா? அதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, கடன் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எதுக்காக அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுக்கோங்க. ஸோ ஏன் அப்படின்னா, எந்த கடனுக்கு கடன் வாங்கலாம், எதுக்கு வாங்கக்கூடாது, மெயினான விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு லேண்டு, அதாவது ஒரு லேண்டு, ஒரு ஜுவல்லரி, ஒரு படிப்பு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் கடன் வாங்கலாம், அது வந்து தப்பு இல்லை, ஓகேவா? பட் ஆனாலும் என்ன அப்படின்னா, ஒரு கடன் நம்ம வாங்குகிறோம், ஒருத்தர்ட்ட ஒரு ரூபா நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் அந்த விஷயத்தை வந்து தவிர்த்துக்கோங்க, ஓகேவா? ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வந்து மனுஷங்களை பற்றி புரிஞ்சுக்குவோம். ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ரூபா கொடுன்னு கேட்கும்போது அது ஒருக்கா கேட்கறத விட்டுட்டு 10 டைம் அந்த ஒரு ரூபாய் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையே வெறுத்துரும், ஓகேங்களா? ஏன்னா பணம் வந்து எப்படிப்பட்ட உறவையும் நம்மள்ட்டருந்து பிரித்து பகையாளி ஆக்கி விட்டுரும். It's a true experience. இது வந்து அவங்களுக்கு நடந்துச்சுப்பா இவங்களுக்கு நடந்துச்சுப்பா கிடையாது, என்னோடய லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண விஷயத்த சொல்கிறேன். ஸோ அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பணத்தை அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டி வாங்குறதை தவிர்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் முக்கியமான ரோல் யாருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்க ஒரு விமனுக்கு வந்து ரொம்பவே இந்த விஷயத்தை ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஓகேங்களா? என்ன தான் வந்து நம்ம ஆண்களவே நிறைய இடத்துல குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆண்கள் அதை என்ன தான் ஒரு ப்ராப்பரான ஒரு ஆண் சம்பாரிச்சிட்டு வந்து கொடுத்தாலும் அதை வழி நடத்துறது அப்படின்றது ஒரு பொண்ணுகிட்ட தான் இருக்குது. அதை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் ஒத்துக்குவேன், ஓகேங்களா? ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நார்மலாக வந்து குடிச்சிட்டு காசு கொடுக்காம அந்த மாதிரி ஃபேமிலி விட்டுருங்க, அந்த மாதிரி ஒரு நிறைய ஆண்கள் வந்து கரெக்டாக வந்து வேலைக்கு போயிட்டு டெய்லி சேலரியாக இருந்தாலும் சரி, வீக்லியாக இருந்தாலும் மந்த்லியாக இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்தாலும் விமென்ஸ் வந்து செலவழித்து சீரழிஞ்ச குடும்பத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணோம் அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம லோன் வாங்குகிறோம், ஒரு இஎம்ஐயில் லோன் வாங்குகிறோம், லோன் வாங்கி ஒரு நம்ம ஹவுசிங் லோன் கட்டிகிட்ருக்கோம், அது ஓகே. அதெல்லாம் வந்து நம்மளோட வளர்ச்சி, அதாவது உங்கள் கடன் அப்படின்றது உங்களோட வளர்ச்சியை வந்து மேம்படுத்தி உங்களை ஒரு லெவல்லேருந்து தூக்கி விடணும், கை கொடுத்து தூக்கி விடணும். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, இன்றைக்கி சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் ரிட்டர்ன்ஸ் போனாலும் 30 லட்சம் 40 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட வளர்ச்சியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. ஸோ அந்த கடை அப்படின்ற போது நம்ம லைஃப்பில் ஒரு 10 வருஷம் கஷ்டப்பட்டு கடனை கட்டினாலும் திரும்பி பார்த்தோம்னா நமக்குன்னு சொந்தமாக வீடு இருக்கும். ஒரு ஜுவல்லரி லோனு, ஓகேங்களா. ஆனாலும் அதாவது டீசெண்டாக கரெக்டாக ப்ராப்பராக பேங்க்கில் போய் அந்த மாதிரி லோன் வாங்கினீங்கன்னா பிரச்சனை கிடையாது. தெரியாமல் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ட்டு எங்கேயோ இல்லை போய் லோனை வாங்கிட்டு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. அண்டு இங்கே முக்கியமான விஷயம், கடன் நீங்கள் வாங்கினாலும் சொந்தமான கடன் வாங்கினாலும் சரி, இல்லை வந்து வேறு என்ன ஒரு பொருள் கொடுத்தாலும் சரி, முக்கியமான விஷயம் வந்துங்க, ஒரு தடவைக்கு அந்த இடத்த வந்து நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க. வாங்க போகிற ப்ளேஸையும் சரி, கடன் வாங்குகிற இடத்தையும் சரி, நல்லா செக் பண்ணிவிட்டு நம்பிக்கையான இடத்துல மட்டும் கொடுங்க. நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, வாங்கக்கூடாத கடன் ஏன் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்கக்கூடாத கடன் அப்படின்னு நான் எதுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, இஎம்ஐயில் கண்டிப்பாக ஃபோன் வாங்கவே வாங்காதீங்க. ஃபோனு, ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இது எதுவுமே வாங்காதீங்க. அதுக்கெல்லாம் ரிட்டர்ன்ஸ் வேல்யூவும் இல்லை. அது வந்து நமக்கு வந்து பெருசாக வந்து ஃப்யூச்சரில் வந்து பயன்படாது, ஓகேங்களா. அதனால் மினிமம் உங்கள் சேல்ரி எவ்வளவோ உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல குவாலிட்டியில் நல்லா செக் பண்ணி ஒரு டைமுக்கு 2 டைம் ஒரு ஃபோன் வாங்குறீங்கன்னா ஒரு டைமுக்கு 2 டைம் இல்லை 4 டைம் நல்லா அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் வந்து வாங்குங்க. ஸோ ஏன்னா நம்மளோட காசு வந்து அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு வர காசு, அதனால் அந்த மாதிரி வாங்குங்க. அதுக்காக போய் நம்மளோட சேலரியே மாதம் 20,000 தானா, 2 லட்ச ரூபாய்க்கு ஃபோனை வாங்கி இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, லேடிஸ்க்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமாக வந்து கவரிங் ஜுவல்லரி வாங்குறது, அப்புறம் கடன் வாங்கி வாங்குறது, இதெல்லாம் ஓகேங்களா. அதுதான் சொல்கிற வரேன். கடன் வாங்கியோ இல்லை வந்து வர்றவங்கள்ட்ட நான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். 50 ரூபானா அப்படின்னு தோணும், ஓகேங்களா. ஆனால் அது வந்து நம்ம கொடுக்குற அமௌண்ட் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கடன். 10 டைம் அந்த மாதிரி பொருள் வாங்கினோன்னா 1000 ரூபா. பக்கத்துலேயே இருப்பாங்க, யாராச்சும் ஒருத்தர் கவரிங் ஜுவல்லரி விற்றுட்ருப்பாங்க. ஸோ வாங்கி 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 ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறது, வாரம் வாரம் 100 ரூபா தரேன், இதெல்லாம் கடன், தேவையில்லாத கடன், தேவையில்லாத மன உளைச்சல் நமக்கு, ஓகேங்களா. ஸோ அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து எப்பயாவது காசு இருக்குது, அந்த காசு உண்டியலில் போட்டு வச்சு கடைக்கு போகிறீங்களா, இவங்கள்ட்ட ஒரு ஜுவல்லரி வாங்குறதுக்கு நம்ம கடையில் 2 3 வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தருங்க உங்கள் வீட்டில் வந்து வாசப்படியில் வந்து கடன் கொடுங்க அப்படின்னு 100 ரூபாயா இருக்கட்டும், காசு எவ்வளோன்றது முக்கியம் கிடையாது. இவர் எனக்கு காசு கொடுக்கணுப்பான்னு சொல்லிட்டாலே சுற்றி இருக்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை வந்து கண்டிப்பாக குறையும். ஒரு டைம் போல் 4 டைம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மரியாதை குறைஞ்சிரும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து, எல்லாமே நம்ம கேர்ள்ஸ் மட்டுமே சொல்ல முடியாது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, பாய்ஸும் பண்ணக்கூடிய செலவு இருக்குது. அதாவது வரவுக்கு மீறி வந்து 1 லட்ச ரூபாய்க்கு பைக் எடுக்கிறது, 2 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்குறது, அந்த மாதிரி அதை எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கடன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக மன அழுத்தம்னு சொல்கிறீங்களா, டிப்ரெஷன் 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 அது இல்லாமல் வாழலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ லேடிஸாக போனால் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் செலவழிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து 100% உண்மை தான். அந்த அளவுக்கு இப்போ பாய்ஸும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா பாய்ஸ் பண்ணுறது வெளியில் தெரிய மாட்டேங்குது. நிறைய அனாவசியமான செலவுகள், அதாவது ஜாமீன் அதிகமாக போடுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் தான். ஸோ அதாவது மென்ஸ் தான் அதிகமாக வந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஜாமீன் போட்டு நிறைய லாஸ் ஆனவங்க இருக்காங்க. அதனால வந்து என்ன தான் சொல்லிட்டேன்ல, ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே சொல்லிட்டேன், பணம் இல்லை அப்படின்னா இங்கே நம்ம ஒன்றுமே இல்லை. 1000 பேர் 1000 சொல்லலாம், பணம் இல்லை அப்படி இப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. பணம் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த லைஃப்பில் வந்து ஒரு மரியாதை, மதிப்பு எதுவுமே லைஃபே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? பட் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 80% நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு பணம் அப்படின்னு இம்பார்ட்டன்ட் இருந்துச்சுன்னா மீ 20% அன்பு, கருணை அது எல்லாமே தேவை தான். என்ன அப்படின்னா இந்த அன்பு, கருணை எல்லாத்தையுமே நம்ம நிர்ணயிக்கிறதுக்கு அந்த 80% பணம் தான் தேவைப்படுது. ஒரு ரூபாய்க்கு ஒருத்தர் கொண்டு போய் 10 ரூபா இந்தாம்மா சாப்பிடுங்க, இதை வாங்கிக்கோங்கன்னு கொடுத்தா தான் ஓகே, ரொம்ப கருணையானதுப்பா, ரொம்ப இறக்க குணம்ப்பான்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கொடுக்காம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க யோசிக்க மாட்டாங்க, இவங்கள்ட்ட இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதனால நீங்கள் என்ன கடை வாங்கினாலும் சரி, இனி வாங்கியிருந்தாலும் சரி, இனிமேல் வந்து யோசிங்க, அது நமக்கு தேவையா தேவையில்லையா. என்றைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு ஆய் இவங்க வீட்டில் இவ்வளோ பெரிய டிவி இருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்காக லைஃப் லாங் நம்ம கஷ்டப்படவே முடியாது. அதனால் நம்ம வரவுக்கு சிறந்த செலவு பண்ணிக்கோங்க. அது மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து அடுத்த லெவலில் வந்து கொண்டு போகும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்ம அந்த கடனை வாங்கிட்டு அந்த 4 பொருளை வச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டே உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? அடுத்த லெவல்ன்றது பெரிய பெரிய எய்மோ இல்லை பெரிய பெரிய திங்ஸோ நம்மளால் பண்ணவே முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இதுதான். என்ன அப்படின்னா அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் வெளியில் சுற்றுறதுக்கு, அதாவது வெளியில் வந்து சுற்றுறதுக்கு மீன்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, வெளியில் வந்து டூர் போகிறது. அதாவது எனக்கு இதில் ஒரு விஷயம் என்ன சொல்லணுன்னா, இது எதுவுமே இவங்களோட யோசனையாக இருக்காதுங்க. டூர் போகிறது எய்த்து வீட்டிலாம் கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டாங்க, நம்ம தான் இன்னும் கொடைக்கானல் போகல. அதாவது அடுத்தவங்க சார்ந்து வாழ்றது. நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம கொடைக்கானல் போகவே விருப்பம் இல்லை, ஆனால் அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது நம்மளும் சொல்லணும், அவங்களும் இப்போ தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். அதுக்காக வந்து அவங்கள்ட்ட ஏறுவாங்க இவங்கள்ட்ட அதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகேங்களா? எண்ட் ஆஃப் the டே நமக்கு பிடிச்சிருக்குது என்ன, ஒரு கோயிலுக்கு போய் நம்மளால் சாட்டிஸ்ஃபை, கொடைக்கானல் போய் நமக்கு கிடைக்காத ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் கிடைக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க, வாக்கிங்லேயே போயிட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? நம்ம வந்து ரொம்ப அழகான விஷயங்களையும் அற்புதமான விஷயங்களையும் நம்ம பக்கத்துலேயே சந்தோஷம் தர விஷயங்கள்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து தொலைவில் தேடிட்டு இருக்கோம். அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. பணத்தை செலவழித்து கடனை வாங்கி கடனான ஆனது மட்டும்தான் மிச்சம். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கடனை வந்து தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு இப்போ நீங்கள் ஒரு வேளை உண்மையாகவே கொடைக்கானலோ ஊட்டியோ போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் மே மாதம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் இயர்லேருந்தே ப்ரீ பிளான் பண்ணுங்கள். எப்படி சேர்த்து வைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்டி கூட போடுங்க. 1 இயர்க்கு ஒன்ஸ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆர்டி போடுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு வரும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் செலவழிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்காக கடனை வாங்கிக்கிட்டு நம்ம நிறைய பார்க்குறோம்ல, ரோட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய சண்டை வரும், நிறைய ஃபேமிலி சண்டை போடுவாங்க. இந்த அம்மா ஜாலியாக போய் சுற்றிட்டு வந்துருச்சு 5000 ரூபாய் வாங்கிட்டு, இவெல்லாம் எங்கள் குடும்பம், அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் நம்ம கேள்விப்படுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அவமானம் தான். நம்மளை வந்து பக்கத்தில் நம்ம இல்லைன்ற போது ஒரு 10 பேர்த்திட்ட கேட்டாங்கன்னா, ஐயோ இதுவா கடனை வாங்கி அவனை அழிச்சிருச்சுப்பா, அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து இதைத்தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? லேடிஸையும் சொல்ல முடியாது, ஜென்ஸையும் சொல்லுவாங்க. இவனா பூரா அந்த பொண்ணு சம்பாரிச்சு வந்து கொடுத்தது கூட பூரா அவங்களுக்கு இவங்களுக்குன்னு ஜாமீன் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி அழிச்சிட்டா இருப்பான்னு சொல்கிற ஃபேமிலிஸும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் எது எதெல்லாம் கடன் வாங்க முடியுமோ அதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு எப்படிலாம் கடன் வாங்க வேணாம் அப்படின்றத யோசித்து எப்படிலாம் நல்லா அழகாக வந்து நமக்கு வந்து சிக்கனமாக நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு எப்படி ஹாப்பியாக வாழலாம் அப்படின்னு யோசிங்க. என்றைக்குமே ஒன்று, அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, 5000 ரூபா பொருளாக இருந்தாலும் 10,000 ரூபா பொருள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வாங்குங்க. அடுத்தவங்க வாங்கிட்டாங்க, இல்லை நாளைக்கு நமக்கு 4 பேர் வீட்டுக்கு வருவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஓகே சொல்லுவாங்க, நமக்கு தேவை தான். இப்போ நான் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ டிவி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் லைஃப்பை வந்து வாழ்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுக்கு வந்து ப்ரீ பிளான் பண்ணி சேர்த்து வைங்க. நம்ம பட்ஜெட் அந்த மாதிரி போங்க. அடுத்தவங்க வீட்டில் இருக்குது அதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும். எங்கள் அக்கா வீட்டில் இப்படி இருக்குது, தங்கச்சி வீட்டில் இருக்குது, அவங்கவுங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க லைஃப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பை வந்து ஹாப்பியாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். இது இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா கடனால் நம்ம எத்தனை நியூஸ் பார்க்குறோம், யோசிச்சு பாருங்களேன். எதுக்கு கடன் வாங்குறாங்கன்னே தெரியாது. அண்டு திருமண கடன் அப்படின்றது வந்து வாங்குவாங்க நிறைய பேர். எங்கள் அப்பாலாம் எனக்கு கடன் வாங்கி தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பெரிய பெரிய கடன் வாங்குறது வந்து நம்ம யார்கிட்ட போய் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேப்பா 2 பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, வாங்கினார், செஞ்சாருன்ட்டு. இந்த சின்ன சின்ன கடனாக வாங்கி அழியிற குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடனை வாங்காதீங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு கடன் வாங்காமையோ இல்லை வந்து எதுவுமே பண்ணாமல் பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரு கல்யாணமோ ஒரு வீடோ கட்டுறது it's not possible. அது வந்து நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த மாதிரி கடன் வந்து டீசெண்டாக வாங்கலாம். அண்டு ஏமாறாமல் பேங்கிங் ரீதியாக போங்க. சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் போய் கடன் வாங்குங்க. அதுவுமே பார்த்துட்டு 1க்கு 10 டைம் இறங்கி இறங்கி பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து போய் வாங்குங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் கடன் வாங்குற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலும் மெயினான விஷயம், சொந்த பந்தத்திட்ட போய் கை நீட்டவே நீட்டாதீங்க. அது வந்து ரொம்ப ஒரு நமக்கு வந்து நம்மளை தலை குனிகிற விஷயம். அதாவது ரொம்ப நல்ல விஷயம். எங்கள் சித்தப்பா ஹெல்ப் ரொம்ப ஜாயின், இவங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு தெரியும்ல உங்கள் அப்படின்னா ஓகே, ஓகேங்களா. ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனுக்கு. மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகவும் நான் முன்னாடியே சொன்ன பாயிண்ட் தான், யாருக்கிட்டையும் முடிஞ்ச வரைக்கும் கையேந்தி நிற்காதீங்க. அது வந்து நல்லது கிடையாது. அது எஸ்பெஷலி சொந்த பந்தத்திட்ட கையேந்தி நிற்கவே நிற்காதீங்க. அது வந்து அதை விட ஒரு தலைக்குனிவு அப்படின்றது நமக்கு கிடையவே கிடையாது. பட் ஒரு அன்பால் செய்கிறாங்க, அவங்களே வாலண்டியர் வந்து என்னப்பா கடன் இருக்கியா, கல்யாணம் வச்சுருக்கியா, பிள்ளைக்கு காசு இல்லையா, இந்த ஒரு பொண்ணு நகையை வச்சுட்டு நீ பார்த்துட்டு கொடு, அதுக்கப்புறம் எனக்கு ஏதோ மொய்யோ ஏதோ வந்ததுக்கப்புறம் திருப்பி கொடு அப்படின்னு வாலண்டியாக செஞ்சாங்கன்னா அதுவுமே ஒரு 2-3 நேரம் வேணாம்னு சொல்லி தவிர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முடியாத பட்சத்துக்கு வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா அது ரொம்ப நிறைய ஃபேமிலிஸ் நிறைய மன உளைச்சல்லேருந்து மன உளைச்சல் பிரச்சனைக்கு டாக்டர்கிட்ட போகிறவங்க எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரி கடன், உறவுகள் ஏமாற்றிக்கிறது, இந்த மாதிரி தான். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த கடன் ரிலேட்டட் தானே பார்க்குறோம். கடன் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அதுலேருந்து எல்லாமே வந்து பிறகுது. ஓகேங்களா? எல்லா மனக்கசப்புகளும் உறவுகளுக்குள்ளே வர்றது காசுனால மட்டும்தான். ஓகேவா? அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அஸ் அ விமனாக நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு லீட் பண்ணி ஃபேமிலியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து சேலரி வந்து கொடுத்துருவாங்க, இல்லை இதுக்கு பட்ஜெட் போட்டுனா நீங்கள் அழகாக பட்ஜெட் போட்டு, நம்ம சேனல்லே நிறைய பட்ஜெட் வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்ஜெட் போட்டு நல்லா எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபர்னிச்சர்ஸ்க்கு வந்து வாங்கவே வாங்காதீங்க. நோ நோ சொல்லிடுங்க. ஃபர்னிச்சர், ஃபோன் இஎம்ஐயாக இருந்தாலும் சரி, மற்றபடி வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் நோ சொல்லிடுங்க, வாங்கவே வாங்காதீங்க. ஓகேவா? மினிமம் உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுமோ அதில் ஒரு 20 to 30% அளவுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் ஃபர்னிச்சர், டிவி எல்லாமே கம்மியான ப்ரைஸில் வாங்கினாலும் ரெடி கேஷ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இஎம்ஐ போகவே போகாதீங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப வந்து பச்சை மரத்தில் ஆணி அடித்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ள பதிச்சு வச்சுக்கோங்க. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசணும்னு நினச்சேன், அண்ட் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸோ அந்த மாதிரி தான் இன்னும் நிறைய சொல்லணும்னு நினச்சேன் டிப்ஸு. சரி, நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் மோட்டிவேஷனாகவும் அண்ட் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தவிர்த்துக்கலாம் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், பட் வந்து வீடியோ லென்த்தாக போகுது. ஸோ வந்து அதனால தான் வந்துட்டு உங்களுக்குமே வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தால் போர் அடிக்கும். அண்ட் ஸோ அதனால தான் இந்த வீடியோவை இங்கே எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை எப்படி ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி நம்ம அந்த கடன்லேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம் அப்படின்ற டிப்ஸை ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. அண்ட் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்களோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி கடன் நீங்கள் வந்து மாட்டியிருக்கீங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி மாட்டிருந்து எப்படி வெளியில் வந்தீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். எப்படி வெளியில் வரான்னு என் சைடு இருக்க பாயிண்ட்டை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டு நான் இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மணி ரிலேட்டடாகவும் சரி, வெயிட் லாஸு, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோஸில். கண்டிப்பாக ஃப்ரீ டைம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye, see, take care.